நண்பா, என்ன உன்னைய ஆளையே பார்க்க முடியல? ஊருக்குள்ள இருக்கியா இல்லையா? உன்னைய தானப்பா பார்க்க முடியல, நான் ஊருக்குள்ள தானே அலையுதேன். நண்பா, நீ அன்னைக்கு செத்து போயிட்டேன்னு சொன்னோன்னா எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? நான் தான் உன்னைய செத்துட்டேன்னு நினைச்சு தூக்கிட்டு போய் வீட்டுல எல்லாம் போட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டு ரொம்ப அழுதுட்டேன் உன்னைய நினைச்சு. எனக்கெல்லாம் சாவே கிடையாதுல்ல, நான் ஒரு இரும்பு மனுஷன், நான் வந்து அயன்மேன். வாப்பா தலைவர் தம்பி, என்ன டீ கடை பக்கம் வந்திருக்க?
தாத்தா, நீங்க என்னைய பார்த்தது இல்லையா? நான் தினம் ராத்திரி டீ குடிக்க இங்கே தான் வருவேன்.
தலைவர் தம்பி, ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஆளு ஏன் எப்ப பார்த்தாலும் மூஞ்சி ஒரு மாதிரி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்கீரு? நல்லா சிரிச்ச மாதிரி வைக்க வேண்டியது தானே. வயசான ஆட்கள் நாங்களே சந்தோஷமா இருக்கோம். உங்க மூஞ்சி எப்பவும் ஒரு சோகமாவே இருக்கே, நல்லா சிரிச்ச மாதிரி இருங்களேன்.
போதுமா தாத்தா சிரிச்ச மூஞ்சி?
ஆ, இப்பந்தான் பாக்குறதுக்கு மூஞ்சி நல்லா அமிதாப் பச்சன் மாதிரியே இருக்கு.
அப்படியா தாத்தா? சரி சரி, நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க.
தம்பி, போன வருஷம் நல்ல டூருக்கு கேரளாக்கு கூட்டிட்டு போனீங்கல்ல, இந்த வருஷம் எதுவும் டூர் கிடையாதா? போன வருஷம் நல்லா ஜாலியா இருந்துச்சு, அதே மாதிரி இந்த வருஷமும் வைக்கலாம்ல.
என்ன தாத்தா சொல்றது, போன வருஷம் டூருக்கு கூட்டு போறோன்ட்டு ஒரு குடும்பத்துக்கு 4000ன்னு சொல்லிட்டேன். வாய் தவறி சொல்லிட்டேன். ஒரு ஆளுக்கு 4000ன்னு சொல்லணும். நான் ஏதோ ஞாபகத்தில் ஒரு குடும்பத்துக்கு 4000ன்னு சொல்லிட்டேன்னா நம்ம ஊர் பொம்பளையில் அதையே பிடிச்சிக்கிட்டாளுக. எல்லாரும் 4000 தான் கொடுத்தாங்க. அது ஒன்றும் காணலை. எல்லாருக்கும் நான் என் கை காசை போட்டு செலவழிச்சேன். அது கடைசியில் பார்த்தா ஒரு 60,000 70,000த்துக்கிட்ட என் காசை போட வேண்டியதாக போச்சு தாத்தா. அது ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த வருஷமும் அது மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதான் யோசிக்கேன்.
நீ முதல்லயே வீட்டுக்கு இவ்வளவுன்னு கணக்கு போட்டு சொல்லிரு தம்பி, அப்பந்தான் சரியா இருக்கும். நீ கணக்கை தப்பா போட்டுட்டு எங்களை குறை சொல்லக்கூடாது. டூருக்கெல்லாம் கூட்டிட்டு போனா தானே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும், எல்லாரும் நல்லா ஒன்றா சந்தோஷமா போயிட்டு வரலாம்ல. மங்கம்மாவும் வருவாள்ல.
ஆமாம் தாத்தா, நீங்கள் சொல்கிறது சரிதான். டூருக்கு போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எந்த ஊருக்கு போவேன்னு தெரியலையே. கேரளா நல்லா இருக்கும், போயிட்டு வந்தாச்சு. இந்த வருஷம் எந்த ஊருக்கு போக?
தம்பி, ஊட்டி கொடைக்கானல்னு போனா என்ன?
தாத்தா, நம்ம ஊர் பொம்பளைகளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றி பார்க்கணுன்னா துட்டெல்லாம் கொடுக்க மாட்டாளுக. கை காசை போட்டு என்னைய கூட்டு போக சொல்லுவாளுக. அவளுகளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வெளியூருக்கு போனால் தான் துட்டே கொடுப்பாளுக. டூர் போகணுன்னாலே 3 நாளைக்கு கூட்டு போறியா, 5 நாளைக்கு கூட்டு போறியாம்பாளுக. அப்புறம் நம்ம எப்படி உள்ளூருக்குள்ளே சுற்ற முடியும்? நல்ல வெளி மாநிலத்துக்கு தான் எங்கேயாவது போகணும்.
தலைவர் தம்பி, பேசாம டெல்லிக்கு போகுமா? நல்லா தாஜ்மஹாலை போய் சுத்தி பார்க்கலாம்ல. மங்கம்மா கூட போனா நல்லா இருக்கும்.
தாத்தா, டெல்லிக்கெல்லாம் போனால் ரொம்ப செலவாகும் தாத்தா. நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கட்டுப்படியாகாது. வேற ஏதாட்டும் பக்கத்தில் சொல்லுங்க.
தம்பி, அப்போ பெங்களூருக்கு போகுமா?
ஆமாம் தாத்தா, பெங்களூரு கரெக்டாக தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு 10 மணி நேரத்தில் போயிடலாம். எதுக்கும் நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட கேட்டுக்கிடுவோம். நாளைக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டி எல்லாரையும் உட்கார வச்சு பேசுவோம். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. கூட்டத்தில் பேசி முடிவெடுத்து அந்த ஊருக்கு போவோம்.
சரி தம்பி, பஞ்சாயத்து எப்போன்னு சொல்லி விடு, நாங்கெல்லாம் வாரோம்.
ஆ சரி தாத்தா, நாளைக்கு போய் பேசிட்டு ஆரஞ்சு மண்டையனை அனுப்பி விடுதேன். அவன் வந்து வீடு வீடாக சொல்லுவான்.
தம்பி, உன் மகளுக்கு மாப்பிள்ளை எதுவும் பாக்கியா? நான் எதுவும் நல்ல பையங்க வந்தா சொல்லட்டா?
இல்லை தாத்தா, நேற்று தான் ஒரு குடும்பத்துல இருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. என் மகளை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடமே முடிவாயிரும்னு நினைக்கேன். வேற எதுவும் பார்க்க வேண்டாம்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சா சரிதான்.
சரி, நான் கிளம்புறேன். என் பொண்டாட்டி தேடிக்கிட்டு இருப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் இங்கேயே வந்துருவா. போயிட்டு வாரேன்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க.
இந்த கூறுகட்ட மனுஷன் எங்கே போய் தொலைஞ்சாரு? நானும் காப்பியை போட்டு வச்சுட்டு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன், ஆளையே காணும். தினம் ராத்திரி ராத்திரி காணாமல் போயிருந்தாரு. கடைக்கு போய் டீ குடிக்க போவாரோ? நான் வீட்டில் தினம் காப்பி போட்டு வச்சு வீணாக போகுது, அவ்வளத்தையும் கொண்டு குப்பையில் கொட்ட வேண்டியிருக்கு. இன்னைக்கு வரட்டும் இந்த மனுஷன். இந்த மனுஷனுக்கு வச்சுக்கிட்டுதான் கச்சேரி. நம்ம ஒழுங்கா நான் போடுற காப்பியை தான் குடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு சண்டை போடுற வேண்டியதுதான். இனிமே இவர் நான் ராத்திரி போடுற காப்பியை குடிக்கல, காலையிலக்கு அதே காப்பியை தான் கொடுக்கணும். காலையில் குடிக்கலைன்னா மறுநாள் ராத்திரிக்கும் அதே காப்பியை தான் கொடுக்கணும். இதே வேலையை தான் இனிமே பண்ணணும். அப்போ தான் ஒழுங்கா குடிப்பார்.
என்ன ஃபோன் அடிக்கி இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? அட கார்த்தி தான் ஃபோன் பண்றா. இந்த நேரத்துக்கு எதுக்கு ஃபோன் பண்றா? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ.
ஹலோ பிரியா, இன்னும் தூங்கலையா?
இப்பதான் வந்து படுத்தேன் கார்த்தி, இனிமே தான் தூங்கணும்.
பிரியா, உன்ட்ட ஒண்ணு கேட்கணும், அதுக்கு தான் ஃபோன் அடிச்சேன். தப்பா எடுத்துக்கிடாத, இந்த நேரத்துக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன்னு.
அதெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல, சொல்லு சொல்லு.
பிரியா, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு உண்மையாவே சம்மதமா?
என்ன கார்த்தி இப்படி கேட்க?
இல்ல, அன்னைக்கு நானும் விஜயும் வீட்டுக்கு வரும்போது உங்க அம்மா உன்கிட்ட பேசும்போது நீ வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ள ஓடிட்ட. அதனாலதான் நான் அன்னைக்கு சம்மதம் நினைச்சு எங்க அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்தேன். நீ இன்னைக்கு எதுவும் என்கிட்ட சொல்லலையா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதனாலதான் உன்கிட்ட சம்மதமானு கேட்கலான்னு ஃபோன் அடிச்சேன்.
ஆமா கார்த்தி, எனக்கு சம்மதம் தான். நீ வந்து எனக்காக தானே கஷ்டப்பட்டு முடி வளர்த்துட்டு வந்த. நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக நீ எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டல, அதனாலதான் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்பதான் பிரியா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ சரின்னு சொல்லிட்ட.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு கார்த்தி.
பிரியா, நீ தப்பா நினைச்சுக்கிடலன்னா ஒன்னு சொல்லட்டா? நீயும் நானும் சேர்ந்து நாளைக்கு வெளியே போவோமா?
ஐயோ, வெளியெல்லாம் விட மாட்டாங்க, எங்க அம்மா திட்டுவாங்க.
ஆண்டிக்கு தெரியாமலாம் போக வேண்டாம், நான் அவங்க கிட்ட சொல்லிட்டு உன்னைய கூட்டிட்டு போறேன்.
அப்படியா? சொல்லிட்டு கூட்டிட்டு போறேன்னா சரி போவோம்.
சரி பிரியா, ரொம்ப நேரம் ஆயிட்டு, நாளைக்கு பாப்போம்னு. நீ இப்ப தூங்கு. Good night.
Good night Karthi, bye. அந்த நிலாவை தானா கையில புடிச்சே என் ராசாவுக்காக, எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
லட்சுமி அக்கா, என்ன வெளியே உட்காந்துட்டீங்க?
வாட்டி மாலா இரி, அவர் இன்னும் வரல, அதனால சரி கொஞ்ச நேரம் வெளியே காத்தாட உட்காருவோமேன்னு உட்கார்ந்தேன்.
ஏக்கா, ராத்திரி சாப்பாடெல்லாம் ஆச்சா?
பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு படுத்து கிடந்து டிவி பார்த்துட்டு கிடக்காளு கட்டி. நான் எங்க வீட்டுக்கார் வந்த பிறகுதான் சாப்பிடுவேன். எங்க மாமாவும் சாப்பிட்டுட்டு டீ கடைக்கு போயிருக்காரு. டீ குடிச்சிட்டு வந்தாதான் அவருக்கு தூக்கம் வரும். நீங்களாம் சாப்பிட்டாச்சா?
எங்க வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்பதே படுத்து தூங்கிட்டாங்கக்கா. எனக்கு தூக்கமே வரல. வெளியே வந்து பார்த்தேன், நீங்க உட்காந்துருக்கிறது தெரிஞ்சுது, அதனால தான் வந்தேன்.
லட்சுமி அக்கா, என்ன செய்வீங்க? வாட்டி ராதா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? லட்சுமி அக்கா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சீங்க? இந்த கிண்ணத்துல கொஞ்சம் குழம்பு தாங்களே.
ஏட்டி, என்ன ராத்திரி போல அடுத்த வீட்டில் குழம்புக்கு வந்திருக்க? உன் வீட்டில் குழம்பு ஒன்றும் வைக்கலையா?
இங்க பாரு மாலா, உன் ஜோலிய பாத்துக்கிட்டு போ. நான் என்ன உன்கிட்டயே வந்து குழம்பு வேணும்னு கேட்டேன்? லட்சுமி அக்காட்ட தானே கேட்டேன். நீ வாயை மூடு.
ஏம்மா ரொம்ப தான் கோவப்படுறியே, வீட்டில் குழம்பு வைக்கலையான்னு தானே கேட்டேன்.
லட்சுமி அக்கா, சீக்கிரம் போய் குழம்பு எடுத்துட்டு வாங்க. கண்டவளுக்கு பேச்செல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. சீக்கிரம் போங்க, குழம்பு எடுத்துட்டு வாங்க. ஏட்டி, நான் ஒண்ணும் இன்னைக்கு குழம்பு வைக்கலையே. நேத்து வச்ச மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டுட்டோம். ராத்திரிக்கு குழம்பும் இல்ல, தோசமாவும் இல்ல. அதனால சூட சோறு பொங்கி ரசம் வச்சு துவையல் தான் அரைச்சு கொடுத்தேன். ரசமும் துவையலும் இருக்கு, கொண்டு போறியா? ரசமா வச்சீங்க? ரசம் தொண்டையில இறங்காதே. வேற எதுவும் குழம்பு இல்லையோ? இல்லட்டி ராதா, நான் இன்னைக்கு ஒண்ணும் செய்யல. ரசம் வச்சு துவையல் தான் அரைச்சேன். சூடா சோறு இருக்கு, ரசமும் துவையலும் இருக்கு, வேணா எடுத்துட்டு போ. சரி, ரசம்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். நான் போய் செல்வி வீட்டுல போய் ஏதாட்டு குழம்பு வாங்கிக்கிடுதேன். ஆ சரி ராதா, போய் வாங்கிக்கோ போ. குழம்பு வச்சுக்கிட்டே இல்லம்பாளுக. அதான் மத்தியானம் நல்ல மீன் குழம்பு வாசம் கம கமன்னு வந்துச்சுல்ல, அதனால தானே நான் கிண்ணத்தை தூக்கிட்டு வந்தேன். இப்ப வந்து பார்த்தா நேத்து வச்ச மீன் குழம்பு காலி ஆயிட்டு ரசம் தான் வச்சேங்காளுக. என்ன போய் சொல்றாளுகம்மா. கொஞ்சோண்டு குழம்பு கொடுத்தா என்ன சொத்த அழிஞ்சிர போது, குடுக்கறதுக்கு இவளுகளுக்கு வலிக்கு.
ஏக்கா, இவ ஏன் குழம்பு வச்சு திங்க மாட்டேக்கா? வீடு வீடா இப்படி கிண்ணத்தை தூக்கிட்டு அலையுதாளே எதுக்கு?
ஏட்டி மாலா, நானும் இன்னைக்கு உண்மையாவே எந்த குழம்புமே வைக்கல. நேத்து வச்ச மீன் குழம்பு கிடந்துச்சு. சரி எதுக்கு அதை வம்பாக்குவானே, அதான் கிடக்கலன்ட்டு அதை வச்சே சாப்பிட்டுக்கிட்டோம். ராத்திரிக்கு சரி கொஞ்சம் ரசம் வச்சு சூடா கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடுமேனு கொடுத்தேன். அவளுகளும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு படுத்துட்டாளுங்க. நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? இந்த ராதா எப்படி மூஞ்சி தூக்கிட்டு போறா?
ஏக்கா, அவ குழம்பே வைக்க மாட்டா போலக்கா. இதே வேலையை தான் அலையுதா. மத்தியானம் எங்க அத்தைகிட்ட வந்து குழம்பு தாங்கன்னு கேட்டிருக்கா.
அப்படியாட்டி, மத்தியானம் உங்க அத்தை குழம்பு கொடுத்தாங்களா? ஆமாக்கா, மத்தியானம் குழம்பு வாங்கிட்டு தான் போயிருக்கா, புளி குழம்பு. ஓஹோ, அப்ப இதே வேலையா தான் அலைதாலோ? ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு வீட்டுல குழம்பு வாங்கி தின்னுக்கிட்டு அலைதாலே. ஆமாக்கா, குழம்பே வைக்க மாட்டேக்கா. வெறும் வெள்ளைச்சோறு மட்டும்தான் செய்வா போல. வெறும் காய்கறி கறி மீன் எதுவும் வாங்குறது கிடையாது. அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போய் துட்டு கொண்டு வருவார்ல, அந்த துட்டு பூரா என்ன செய்வா? ஏட்டி, நீ சொன்ன பிறகுதான் யோசிக்க தோணுது. அவங்க வீட்டுக்காரர் எங்க வேலைக்கு போறாரு? அந்த குடிகார பையன் இளிச்சக்கா புருஷன் இருக்கான்ல, அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பையில குடிச்சுக்கிட்டு அலைதானுங்க. அப்புறம் ராதாக்கும் ஒரு வேலையும் இல்ல, அவ எப்படி சாப்பிடறதுக்கு என்ன செய்வா? அதனாலதான் வீடு வீடா குழம்பு கேட்டுக்கிட்டு அலைதாலோ. ஏக்கா ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். அந்த மனுஷன் வேலைக்கு போற மாதிரியே தெரியலையே. நான் பார்க்கும் போதெல்லாம் அந்த கிணத்துக்கிட்ட உட்காந்து ரெண்டு பயல்களும் குடிச்சுக்கிட்டு தான் கிடக்கானுங்கக்கா. அவன் மகன் வேற பாவமே, அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போவான், சாப்பிடாம என்ன செய்வான்? அதனாலதான் இவன் எல்லா வீட்லயும் குழம்பு கேட்கா போல. ஐயோ பாவம்க்கா. சரி டி, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். அவன் புருஷன் வேற இருக்கான்ல ஒரு குடிகாரன், அவனை அடிச்சு பத்தி வேலைக்கு போக சொல்லுவோம். ஏக்கா பாத்தீங்களா, ஊர்ல உள்ள ஆம்பளைகளை பூரா அடிச்சு பத்தி வேலைக்கு அனுப்புறதே நம்மளுக்கு வேலையா போச்சுக்கா. எங்க நம்மளும் முயற்சி பண்ணத்தான் செய்யுதோம், ஆனா ஒண்ணும் சரியா நடக்க மாட்டேக்கே. அந்த சில்பா புருஷனை போட்டு அடிச்சோம் வேலைக்கு போன்னு சொல்லி, அவன் ஊரை விட்டே ஓடிட்டான். ஆனா ஓடுனது ஒரு நல்ல விஷயம் தாண்டி. பாத்தியா, இப்ப அந்த பிள்ளை நிம்மதியா இருக்கு. அந்த 10,000 சம்பளம் அவளுக்கு போதும். அப்படியே வேணும்னா கூட தலைவர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு பார்ட் டைம் வேலை வாங்கி கொடுத்துடலாம். அந்த பிள்ளை இப்ப நிம்மதியா இருக்குல்ல, இல்லைன்னா அவனுக்கு வடிச்சு கொட்டி முடியாதே அவளுக்கு.
லட்சுமி, வாசல்லையே உட்காந்துட்டியா?
ஆமாங்க, நீங்க வாரீங்களான்னு பாத்துக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்படியே மாலா வந்தா சரின்னு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்னம்மா மாலா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேனே.
அலெக்ஸுக்கு வேலையெல்லாம் நல்லா போதாமா?
ஆமாண்ணே, இப்போ தான் வேலைகள் ஒன்று ரெண்டு வந்துகிட்டு இருக்கு. அவர் நல்ல வேலைக்கு போறாரு.
சரிம்மா, ரொம்ப தூரம் பஸ்ஸில் வந்தது ஒரே களைப்பா இருக்கு. நான் போய் சாப்பிட்டுட்டு படுக்கேன் என்ன?
ஆ சரிண்ணே, உள்ள போங்க, நானும் இப்போ கிளம்பிடுவேன். சரி லட்சுமி அக்கா, நானும் வீட்டுக்கு போறேன். அண்ணன் வந்துட்டாருல, போய் காப்பி போட்டு கொடுங்க. போயிட்டு வரட்டா? சரி டி, போயிட்டு வா, பார்த்து போனே. ஆ சரிக்கா, போயிட்டு வரேன்.
நெட்டம்மா, சன்னலை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ராமு வந்துட்டீங்களா?
ஏட்டி, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன், பதிலே சொல்ல மாட்டேக்க.
ராமு, அது வந்து நான் உங்களுக்காக ஒரு காதல் கவிதை எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ஏட்டி, ஆச்சரியமா இருக்கே. எனக்காகவா கவிதை எழுதுற? சொல்லேன் கேப்போம்.
சீ போங்க ராமு, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏட்டி, எனக்காக தானேட்டி எழுதுற, என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா?
சொல்லித்தான் ஆகணுமாக்கும்.
நெட்டம்மா, நீ சொன்னா நான் சந்தோஷப்படுவேன்ல.
அப்படியா? சரி, அப்ப சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு.
ராமு ராமு பொக்கவாய் ராமு, பல்லு கொட்டி போச்சு பொக்கவாய் ஆச்சி. முட்டாய் நிறைய வாங்கி தின்னு பல்லு சூத்தையாகி பல்லு கொட்டி போச்சோ. பரவாயில்ல பொக்க, செட்டு பல்லு விற்கும், வாங்கி மாட்டிடுவோம். நீயும் நானும் ஒன்று சேர்ந்து திம்போம் பண்ணு. அன்பே ராமு, கண்ணாடி போட்ட பொக்கவாய் ராமு, பிரியாணி வாங்கி தருவீரோ இல்லைன்னா புரோட்டா வாங்கி தருவீரோ?
முதல் தடவை உங்களை பார்க்கும்போது நல்லா புசு புசுன்னு 1 ரூபா பெப்சி ஐஸ் மாதிரி இருந்தீரு. ஆனால் இப்போ சப்பி போய் சிக்கெடுக்கிற சினுக்கோழி மாதிரி இருக்கீரு. காரணம் என்ன? எங்களை காப்பாற்றணுமேங்கிற கவலையில் இப்படி இழைச்சி போயிட்டீரா? சொல்லுங்க ராமு, பொக்கவாய் ராமு, கண்ணாடி போட்ட ராமு, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏம்மா நெட்டம்மா, போதுமா, நிறுத்து.
ராமு ராமு, என் காதல் கவிதை இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதையும் சொல்லிட்டு விட்டுருதானே.
ஏட்டி, இது காதல் கவிதையா? கன்றாவியா இருக்கு. நீ சொன்னது போதும், போய் படுத்து தூங்கு. ஐயோ, என்னாச்சு? எதுக்கு அழுவுற?
உங்களுக்கு என் மேலே பாசமே இல்லை ராமு. ஒரு கவிதை கூட சொல்ல விட மாட்டேங்கிங்க. நான் எவ்வளோ ஆசையாக உங்களுக்காக கஷ்டப்பட்டு எழுதுனேன் தெரியுமா? காலையிலேருந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் எழுதி முடித்தேன். அதை கூட சொல்ல விட மாட்டேங்கிங்க.